ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று மார்கழி மாதம் மூன்றாவது நாள் கேட்க வேண்டிய திருப்பாவையினுடைய மூன்றாவது பாசுரத்தை பற்றியும் அதனுடைய பொருள் என்ன, அதற்கு நமக்கு கிடைக்கின்ற பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், திருவெம்பாவையினுடைய மூன்றாவது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல திருப்பாவையினுடைய மூன்றாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். இந்த பாடல்ல ஆண்டாள் நாச்சியார் ஓங்கி உலகளந்த பெருமாளை பற்றி தான் ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதாவது வாமன அவதாரத்தை பற்றி சிறப்பித்து சொல்லியிருக்கிறார் இந்த பாடலிலே. திருப்பாவை அப்படின்னாலே கிருஷ்ணனை குறித்து பாடப்படுவது தான். அதுலேயும் கிருஷ்ணாவதாரத்திலே இந்த வாமன அவதாரத்தை பற்றி சிறப்பித்து சொல்லியிருக்கின்றார். அதை உத்தமன் பெயர் பாடி அதை அந்த வாமன அவதாரத்தை உத்தம அவதாரம்னு சிறப்பித்து சொல்லியிருக்கிறார். எதற்காக இந்த அவதாரம் மட்டும் உத்தம அவதாரம் அப்படின்னு கேட்டால், திருமாலினுடைய அந்த மலர் பாதங்கள், அந்த பத்ம பாதங்கள் மகாபலி சக்கரவர்த்தியினுடைய தலை மீது நேரடியாகப்பட்டது இல்லையா? மூன்றடி கேட்டார் அவரு. மூன்றடியில விண்ணையும் மண்ணையும் இரண்டு அடி அடிகளாலே அளந்து விட்டு மூன்றாவது அடிக்கு இடம் எங்கன்னு கேட்டதுக்கு மகாபலி சக்கரவர்த்தி தன்னுடைய தலையை கொடுத்து விட்டார். அந்த தலையில மூன்றாவது அடியை வைத்து அவர் மூன்றடியை வாங்கி கொண்டார். அப்படி நேரடியாக திருமாலினுடைய பாதம் பட்டதுனால அவருக்கு மோட்சம் கிடைச்சிது. அதனால தான் அதை உத்தம அவதாரம் என்று போற்றி பாடியிருக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். பகவானை வணங்கினோம், சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா எல்லா வளமும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஆண்டாளினுடைய எண்ணம். அதைத்தான் இந்த பாடலிலே அவர் விளக்கி இருக்கின்றார். இந்த பாடலை திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாளை குறித்து பாடியிருக்கின்றார். எவ்வளவு அழகாக ஆரம்பிச்சிருக்கிறார் பாருங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடின்னு தான் ஆரம்பிச்சிருக்கிறார். அந்த உத்தமனினுடைய பேரை பாடி நாம் வணங்கினோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? பேரை பாடி பாவைக்கு சாற்றி நீராடினால் என்னென்னலாம் கிடைக்கும்னா, முதல் அடிப்படையாக நமக்கு தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்யுதுன்னு ஆரம்பிச்சிருக்காரு. அது வந்துருச்சு அப்படின்னா அதற்கு அப்புறமாக வருகின்ற பலன்கள் வந்து அது எல்லாமே அதை தன்னாலே நடக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ பேசிக் அப்படிங்கிறது கரெக்டாக இருந்தது அப்படின்னா அதற்கு அப்புறம் வர்ற எல்லா செயல்களும் கரெக்டாக நடந்துக்கிட்டே இருக்கும். அதுபோல தான் இந்த மழை அப்படிங்கிறது தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்யுதுன்னு அந்த மூன்று மாதம் மூன்று மழை பெஞ்சிருச்சு அப்படின்னா வயல்கள் செழித்து வளர ஆரம்பிக்கும். அந்த வயல்களுக்குள்ளே மீன்களெல்லாம் ஓட ஆரம்பிக்கும். பூங்குவளை மலர்கள் நிறைய மலர ஆரம்பிக்கும், வண்டுகளெல்லாம் ரீங்காரமிட ஆரம்பிக்கும். அந்த வயல்கள் செழித்து வளர்ந்தது அப்படின்னாலே மாடுகளெல்லாம் நல்ல வளமாக செழுமையாக இருக்கும், நிறைய பாலை கொடுக்கும். அதைத்தான் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள்னு சொல்லியிருக்கார். இப்படி எல்லாமே அந்த நிறைந்து காணப்படும். அந்த இதற்கு காரணம் என்ன? அடிப்படை காரணம் மழை. அந்த மழை கிடைக்கும். அந்த உத்தமன் பேர் பாடி நாம் இந்த பாவை நோன்பு இருந்தோம் அப்படின்னா முதல்ல மழை கிடைக்கும். அந்த மழை மூலமாக நமக்கு எல்லா செல்வமும் கிடைக்கும். நீங்காத செல்வம் நிறைந்து இருக்கும்னு இந்த பாடல் மூலமாக நமக்கு ஆண்டாள் நாச்சியார் எடுத்துரைக்கின்றார். இந்த பாடலினுடைய பொருளும் அதுதான், நமக்கு பலனும் அதுதான். இந்த பாடலை பாடி நீங்காத செல்வத்தை நாம் நிறைத்து ஆண்டாள் கிட்ட இருந்து அனுகிரகம் வாங்கி நம்ம செழித்து வாழ வேண்டும் அப்படிங்கிறது தான் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலை நமக்கு கொடுத்திருக்கின்றார். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய மூன்றாவது பதிகம். முதல்ல பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று உள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோ ரெம்பாவாய். இது மாணிக்கவாசக பெருமான் கொடுத்திருக்கின்ற திருவெம்பாவையினுடைய மூன்றாவது பதிகம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, முத்தன்ன வெண்ணகையாய் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறார் மாணிக்கவாசக பெருமான். முத்தன்ன வெண்ணகையாய் அப்படின்னா, இப்போ நிறைய பேர் அவர் நல்லா பேசி பேசி சிரித்து சிரிக்க சிரிக்க பேசி மயக்குவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே தான் அதைத்தான் சொல்றார் மாணிக்கவாசக பெருமானும். நல்லா அழகாக முத்து பற்கள் தெரிய சிரித்து சிரித்து பேசி எங்களை மயக்குபவளே அப்படின்னு தான் அந்த தூங்குகின்ற தோழியை எழுப்ப வருகின்றார்கள் தோழிகள். கடந்த வருஷங்கள்ல எல்லாம் நாங்கள் வந்து எழுப்புறதுக்கு முன்பாகவே நீயே தயாராக இருப்பாய், சிவன்தான் என்னுடைய தலைவன், சிவன்தான் எனக்கு இன்பமானவன், சிவன்தான் எனக்கு இனிமையானவன் அப்படின்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் சிவபெருமானுடைய புகழையே தித்திக்க தித்திக்க பேசிக்கொண்டே இருப்பாயே, இப்போ உனக்கு என்னாச்சு? சிவ வழிபாடு செய்யறதுக்கு நம்மளை நாங்கள்லாம் வந்து உன்னைய எழுப்புறதுக்காக வந்து நின்று இவ்வளோ நேரம் எழுப்பிட்டு இருந்தோம், நீ வந்து தூங்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. தூங்கி கொண்டிருந்த தோழியும் எழுந்து விட்டார். இதெல்லாம் கேட்டுருச்சு அவருக்கு. அவர் வந்து சொல்கிறார், ஏதோ தெரியாதனமாக தூங்கிட்டேன், அதற்காக இவ்வளோ கடுமையாக சொல்லிடாதீங்க, நானும் பக்திக்கு புதியவள் தான் அப்படின்னு சொல்கிறார். பக்திக்கு புதியவள் தான், நானும் புதியவள் தான்னு சொல்கிறதுல இருந்தே அவருடைய பக்தி தூய்மையானது, எவ்வளவு தூய்மையானதுங்கிறதையும் நம்ம இதில் புரிஞ்சுக்கணும்.
எப்பவுமே சிவசிந்தனையோடு இருப்பவர், சிவன்தான் எனக்கு இனிமையானவர், சிவன்தான் என்னுடைய தலைவன், சிவன்தான் எனக்கு இன்பத்தை கொடுக்க முடியும்னு பேசிட்டு இருக்கிறவள் பக்திக்கு நான் புதியவள் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அவருடைய பக்தி எவ்வளவு தூய்மையானது. நாமும் அதே போல ஒவ்வொரு நாளும் நம்ம பக்திக்கு புதியவ புதியவர்களாகத்தான் இருக்க வேண்டும். தினம் தினம் நம்ம புதியவள் போல புதியவர் போல பக்தி செய்தால் மட்டுமே நம்மளுடைய பக்தியும் உண்மையானதாக தூய்மையானதாக இருக்கும். நான் தான் பக்தி பண்ணுறேன், இறைவன் எனக்கு தான் அருள் புரிவார் அப்படிங்கிற அந்த கர்வம் வந்துருச்சு அப்படின்னாலே அந்த பக்தி பக்தி அல்ல அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஒவ்வொரு நாளும் பக்திக்கு புதியவர் போலத்தான் நாம் பக்தி செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் அதே நம்பிக்கையோடு இறைவனிடம் சரணாகதி அடைய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பாடலிலே மாணிக்க வாசக பெருமான் எடுத்துரைத்திருக்கின்றார். ஆனால் அந்த பக்திக்கு நான் புதியவள், அதை தவிர பெருசுபடுத்தாதீங்கன்னு அந்த தோழி சொல்லியும் அதற்கு அந்த தோழிகள் சொல்கின்ற பதிலும் இதுதான். உன்னை பற்றி எங்களுக்கு தெரியும், நீ அப்படி வருத்தப்படாத, நீ இறைவன் மீது வைத்துள்ளது தூய்மையான அன்பு, உன்னுடைய மனம் தூய்மையானது, தூய்மையான மனம் படைத்தவர்களாலேயே சிவபெருமானை பாட முடியும், அதனால தான் நம்ம உன்னை வந்து எழுப்பிட்டு நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஒவ்வொரு நாளும் புதிய புதியவர் போலே பக்தி செய்கிறது அப்படிங்கிறது தான் அந்த தூய்மையான பக்திங்கிறதையும் இந்த பாடல் மூலமாக மாணிக்கவாசக பெருமான் நமக்கு சொல்கின்றார். அதே போல் நாமும் பக்தியிலே வந்து தூய்மையான மனம் மட்டும்தான் முக்கியமே தவிர நாம் செய்கின்ற செலவுகள் அல்ல. அந்த பக்தியில் கொஞ்சம் கூட கர்வம் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த பாடல் மூலமாக மாணிக்கவாசக பெருமான் சொல்கின்ற கருத்தை ஏற்றுக்கொண்டு தினமுமே கொஞ்சம் கூட கர்வம் தலை தூக்க விடாமல் அந்த இறைவனிடம் சரணாகதி அடைந்து நம்ம பக்தியை கொடுக்க வேண்டும். உண்மையான பக்தியை கொடுக்க வேண்டும், தூய்மையான பக்தியை கொடுக்க வேண்டும். மற்றதெல்லாம் அவர் பார்த்துக்குவார். நம்மளுடைய கடமை என்ன? பக்தியை கொடுப்பது, தூய்மையான பக்தியை கொடுப்பது, சரணாகதி அடைவது, அவ்வளவுதான். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.